Thendrale Mella Pesu சீரியலோட அடுத்த வாரத்திற்கான ப்ரொமோவில் இப்போ நம்ம பரமன் தானே இளமதியை கூட்டிக்கிட்டு ஆட்டோவில் போகிறாப்புல. இப்போ பரமன் தனியாக போகிறத பார்த்துட்டு இந்த எஸ்ஐ ரிஷி செட் பண்ண அடியாட்கள் இடையில யாரும் இல்லாத இடத்துல வழிமறித்து பரமனை பிடிச்சி கத்தியால் குத்த போகிறாங்க. அங்கே தானே இளமதியும் இருக்காங்க. ஸோ பரமன் கூட தானே போனாங்க. கத்தியால் குத்தும் பொழுது கரெக்டாக இளமதி வந்து கத்தியை பிடிச்சிடுறாங்க. இதே மாதிரி நிறையா சீரியலாக இருக்கட்டும், படமாக இருக்கட்டும், நம்ம நிறையாவே பார்த்துருப்போம். ஒன்று அவங்க அந்த கத்தி குத்தை வாங்கிடுவாங்க, அப்படி இல்லைன்னா கத்தியை கையால் பிடிப்பாங்க. ஸோ நம்ம இளமதி கத்தியை கையால் பிடிச்சிட்டாங்க. இப்போ கையெல்லாம் ஒரே ரத்தம் கிழிச்சிடுச்சு. நம்ம பரமனுக்கு பயங்கரமாக கோவம் வந்து அது வரைக்கும் அப்படியே நின்றுக்கிட்டு இருந்த பரமன் வெறி வந்தாப்புல போட்டு எல்லாத்தையும் சாத்து சாத்துன்னு சாத்தி அங்கேருந்து அடித்து துரத்திடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம இளமதியை அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போவாப்புல பரமன். ஆக மொத்தத்தில் இதுலேயும் ரிஷியோட பிளானு சொதப்பிடுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.